நீங்க கேட்கலாம், என்ன அப்போ இதுல வந்து தப்பு, சின்ன தப்பு பெரிய தப்புன்னு இருக்கா? இருக்கு. நம்முடைய சமூகத்துல ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பொழைக்கணும் அந்த பொண்ணு. அண்ணா அடிக்காதீங்கண்ணா அடிக்காதீங்கண்ணா அப்படின்னு கதற கதற திமுக ஐடி விங்கில் ராகுலுக்கு எப்படி கிடைக்குது? கஸ்தூரியா ஹைதராபாத்ல கூட தேடி வந்து கண்டுபிடிக்கிறவங்களால தங்களுடைய டிபார்ட்மெண்ட்ல அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயே இருக்கக்கூடிய கருப்பாடை கண்டுபிடிக்க முடியலையா? அவர் தான் பார்க்குள்ளார புதாருக்குள்ள உழைஞ்சி உட்காந்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு.
Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் திருமதி கஸ்தூரி அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
gnanasekaran அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பாலியல் அத்துமீறல் ஒரு 160 டேஸ், ஒரு 5 மாதங்களில் தீர்ப்பு கடந்த வாரமே ரிசர்வ் பண்ணாங்க. இன்றைக்கி தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரியான தீர்ப்புகள் ஒரு பல வழக்குகள் நீங்கள் தொடர்ந்து, நீங்கள் கூட இதுக்கு முன்னால் பல நேர்காணலில் சொன்னீங்க, இது வந்து தூக்கு தண்டனைக்கு வாய்ப்பில்லை, இந்த மாதிரி தான் இந்த தண்டனை வரும். இப்போ ஏக காலத்தில் 30 வருஷம்ன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப நன்றியோடையும் பாராட்டுதலோடும் வணக்கத்துக்குரிய ஒரு தீர்ப்பாக, ஒரு முன்மாதிரியான வழக்காக நம்ம இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கை நான் பார்க்குறேன். நம்ம இது ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்காகவும் அடுத்து வரக்கூடிய எல்லா பாலியல் வழக்குகளுக்கும் ஒரு முன்மாதிரியாகவுமே இந்த தீர்ப்பு இருக்குதுங்க. முதல்ல நீதிபதி ராஜலட்சுமி அவர்களுக்கும் நம்முடைய தமிழக நீதிமன்றத்துக்குமே வந்து நம்ம நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இப்போ கொடூரமான பாலியல் குற்றங்கள், அதாவது அதுல பாலியல் வன்புணர்வுங்கிறதையும் சேர்த்து அதையும் தாண்டி ரொம்ப கொடூரமான வன்முறை, உடம்பு சிதிலப்படுத்துறது, இல்லை சின்ன குழந்தைய வந்து சீரழிக்கிறது, நிர்பயா வழக்கு மாதிரி பிறப்புறுப்புல வந்து வன்முறையை பயன்படுத்துறது, அவங்க பண்ணதெல்லாம் சொல்லக்கூட முடியாது அந்த அளவுக்கு கொடுமை.
அது கல்கட்டா ஹாஸ்பிட்டல் கூட ஒன்று.
அந்த கல்கட்டா ஹாஸ்பிட்டல் கூட்டு வன்புணர்வு, அப்படியெல்லாம் கொடுமையான இதெல்லாம் இருக்குது, ரேப் கேசஸ்லாம் இருக்குது. இது வந்து அப்படி இல்லை. இது வந்து ஒரு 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 பாலியல் வன்புணர்வு. ஆனால் இதில் வந்து மிகப்பெரிய மரண தண்டனை கொடுக்கும் அளவுக்கான குற்றம் இல்லை. நீங்கள் கேட்கலாம், என்ன அப்போ இதில் வந்து தப்பு, சின்ன தப்பு பெரிய தப்புன்னு இருக்கா? இருக்குது, சின்ன தப்பு பெரிய தப்பு இருக்குது. இது வந்து ரேப்பு தான். இது வந்து ஒரு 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 மிக கடுமையான ஒரு அஃபென்ஸு தான். ஆனால் அதை தாண்டி இதில் ஒரு மர்டரோ இல்லைன்னா ஃபிசிக்கல் அசால்ட்டோ இல்லை மியூட்டிலேஷனோ கேங் ரேப்போ இதெல்லாம் வந்து இன்வால்வ் இல்லைங்கிறதுனால இதுக்கு மரண தண்டனை கிடைக்காது. பிஎன்எஸ் புதிய பிரிவு 64 படி இதில் வந்து பாலியல் வன்புணர்வு அப்படிங்கிறதுக்கான தண்டனையை, அதிகபட்ச தண்டனையை கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு கணிச்சிருந்தேன். இதை தான் நான் எல்லா இடத்துலையும் சொல்லியிருந்தேன். ஆயுள் தண்டனைங்கிறதுக்கு வந்து வரையறை கிடையாது. எல்லாரும் வந்து 14 இயர்ஸ்னால் அது வந்து ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, 14 வருடம்ங்கிறது வந்து இப்போ அந்த வரையறையெல்லாம் கிடையாது. 7லிருந்து ஆயுள் வரைக்கும் இறக்கும் வரையில் கூட இருக்கலாம். ஆயுள் தண்டனைங்கிறது ஆயுள் முழுசாக இருக்கக்கூடிய ஒரு தண்டனைன்னு தான் இருக்கலாம். ஆனால் அப்படி இருக்கவும் தேவையில்லை. ஒரு நம்பர் ஆஃப் இயர்ஸ் சிறைவாசம்ங்கிறது தான் நடைமுறையில் இருக்குது. அதனால் இவங்க தெளிவாக 30 வருஷம், இன்றைக்கி அந்த gnanasekaran உக்கு 40க்கு கீழே இருக்கும். அப்போ வந்து அவன் வெளியே வரும்போது ஒரு தொண்டு கிழவனாக தான் வந்து வெளியே வருவான், வராமலோ கூட போகலாம். ஒரு முழு வாழ்நாள ஆயுசை அவன் வந்து சிறையில் கழிக்கணும். அதுலேயும் முக்கியமாக நீங்கள் இந்த தீர்ப்பை பார்த்தீங்கன்னா தண்டனையை பொறுத்த வரைக்கும் எந்த தளர்வும் இருக்க முடியாது. அவன் நாளைக்கு அவருடைய குடும்பத்திலேயே, அவர் என்ன, அவன் gnanasekaran உடைய குடும்பத்திலேயே வந்து ஒரு ஒரு துர் சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் இவருக்கு அதுக்கு ரெமிஷன் கிடைக்காது, வெளியே வரக்கூடிய தற்காலிக விடுப்பு கிடைக்காது. 30 வருஷத்தில் நன்னடத்தைக்காக குறுக்குறோம், இல்லைன்னா பெரிய தலைவர்களுடைய பிறந்த நாளுக்காக நாங்கள் வந்து கொஞ்சம் இது பண்ணி விடுறோம், தளர்த்துறோம், நீங்கள் ஒரு சில வருடங்கள் கழித்து நீங்கள் வெளியே வந்துடலாம். இல்லை, அவருக்கு வந்து தளர்வே கிடையாதுன்னு தான் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. மேல்முறையீட்டுக்கு போவாங்க, கண்டிப்பாக போவாங்க. அப்படி போனாலும் உயர்நீதிமன்றத்தில் இந்த தளர்வில் சில தளர்வுகளை கொடுப்பாங்களே தவிர தண்டனையை பெரிய அளவில் கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. 30 வருட தண்டனையை பாதியாக குறைக்க வாய்ப்பில்லை. மேபி இந்த பரோல் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பை உண்டு பண்ணலாம். ரெமிஷனுக்கான வாய்ப்பு இது போன்ற வழக்குகளில், நாடே உற்று நோக்கிய வழக்குகளில் உயர் நீதி அப்பீலில் கொடுக்கறது சாத்தியம் குறைவு. தளர்வுகள் கொடுப்பாங்க கொஞ்சம் கருணை அடிப்படையில், மனிதாபிமானம் இல்லை, கருணை அடிப்படையில் சில விஷயங்கள் கொடுப்பாங்க. இது வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு. ஏன்னா பல வருடங்களாக எங்களை போன்றவர்கள், பெண்ணிய போராளிகள், சமூக நீதிக்காக போராடுபவர்கள், செயற்பாட்டாளர்கள் எல்லாருமே தமிழகத்தில் அதிகரித்து வரக்கூடிய பாலியல் குற்றங்களுக்கும் நாடளவில் அதிகரித்து வந்திருக்க கொண்டிருக்கிற அச்சுறுத்தல்களுக்கும் தண்டனை கம்மியாக இருக்குது. நிர்பயா கேஸுக்கு அப்புறம் அவங்க அதில் மரண தண்டனையை வந்து நிறைவேற்றுறதுக்குள்ளே 12 வருஷம் ஓடிப்போச்சு. அதில் ஒருத்தர் minor, just 2 few months away from 18, அவருக்கு ஒரு தையல் மிஷினை கொடுத்து வெளியே அமுச்சு விட்டாங்க.
இந்த தீர்ப்புக்கு பிறகு கூட நான் அவர் வந்து மைனர்னு கிளைம் பண்ணாங்க. அப்புறம் மீண்டும் அவரை வந்து
ஸோ அது போன்ற விஷயங்கள் நடக்குது. ஸோ நம்ம நாட்டில் நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டோம்னா தண்டனை கடுமையாக இருந்தால் தான் இது போன்ற பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இன்னொன்று, அந்த என்ன ஒரு தண்டனையாக கூட இருக்கட்டும், அது வந்து உடனடியாக கிடைக்கணும். நீதிங்கிறது எத்தனையோ வருடம் கழித்து பாதிக்கப்பட்டவர்கள் இறந்து, குற்றவாளிகளும் இறந்து, அதுக்கப்புறமா அந்த தீர்ப்பு வந்து என்ன பயன்?
தமிழ்நாட்டில் பிரேமானந்தா கேஸ் கூட ரொம்ப
பிரேமானந்த உள்ள போய் அவர் இறந்து போயிட்டாருங்க. சிறை கைதியாக தீர்ப்பை எதிர்பார்த்து பல நாட்கள் இருந்த பிரேமானந்தா போன்றவர் அவருக்கு தண்டனை அறிவிச்சதுக்கு அப்புறம் அதுல ஒரு 4 வருஷமோ 5 வருஷம் தான் அனுப்பிச்சாரு. அவர் வந்து இறந்துட்டாருங்க.
தீர்ப்பு வரும்போது ஒரு நாள் கூட ஜெயிலில் இல்லை.
ஒரு நாள் கூட அவர் ஜெயிலில் இல்லை. தீர்ப்பு வரும்பொழுது அந்த ஒரு இது அவருக்கு இருந்தது, அந்த பின்புலம் பலம் அவருக்கு இருந்தது. பட் நாம குற்றவாளி இறந்துடுறான் அப்படின்னு பேசுகிறோம். என்னன்னா, ஒரு பாலியல் வழக்கில் ஒரு பெண் சம்பந்தப்படும் பொழுது நம்முடைய சமூகத்தில் இதெல்லாம் வந்து நம்ம பேசலாம் தேரிக்கு, ஆனால் யதார்த்தம் இதுதான். ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பொழைக்கணும் அந்த பொண்ணு. சமூகத்தில் நீதியை நோக்கி நாம் நகுந்தோம்னா அதுக்குள்ளே இங்கே நம்மளை வந்து ஒரு பாதிக்கப்பட்டவள்னு பார்க்க மாட்டாங்க. அவங்க மேலே ஒரு பெரிய குற்றவாளி மாதிரி பார்த்து அவங்கள வந்து ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை கொஞ்சம் கொஞ்சமாக சாகடிச்சிருவாங்க. ஸோ இது ஒரு வருஷத்தில் நீதி கிடைச்சதுன்னா அதுக்கப்புறமாவது தலை நிமிரலாம்னு நினைக்கிறவங்களுக்கு 12 வருஷம் இழுத்தடிச்சிங்கன்னா, இப்போது நிர்பயா கேஸை தான் மறுபடியும் சொல்கிறேன், அங்கே 12 வருஷம் ஆச்சு. ஒரு பெண்ணுடைய, இறந்த பெண்ணுடைய ஆவி வேகணும்னா கூட அதுக்கு 12 வருஷம். அது ஏன் அந்த 12 வருஷம் கழிச்சு கூட நீதி கிடைச்சிச்சுன்னா மரண தண்டனையிலேருந்து குறைக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுடைய அம்மா, அவங்களும் ஜோதி மேடம் தான், அவங்க வந்து ஸ்ட்ராங்காக நின்றுட்டாங்க கடைசி வரைக்கும். பெண்ணை இழந்துட்டோம், அந்த பெண்ணுக்கான நீதியை பெற்றுத்தராமல் விடக்கூடாதுன்னு அவங்க அவங்களுடைய வாழ்க்கையே மாறி போச்சு. அவங்க நின்றாங்க. அதுக்கப்புறம் பொள்ளாச்சி வழக்கு எடுத்துக்கோங்க. பொள்ளாச்சி வழக்கில் அது வந்து ஒரு ஹீனஸ் கிரைம்.
ஹீனஸ் கிரைம், மிரட்டி துன்புறுத்தி வீடியோ எடுக்கிறதுங்கிறத கூட நம்ம ஹீனஸ் கிரைம்ல வருமா?
ரிப்பீட்டடாக
இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் கூட வீடியோ எடுத்திருக்கிறாங்க.
இல்லை, இப்போ சொல்லியிருக்காங்க
அண்ணா பல்கலை விஷயத்துல கூட நம்முடைய ஒரு வீர மாணவி உறுதியா நின்று இந்த வழக்கை அவங்க எடுத்ததுனால தான் நீதி கிடைச்சிருக்கு. gnanasekaran பிடிபட்டிருக்கான். அதுக்கு முன்னாடி அவன் எத்தனை பேர் வீடியோவை எடுத்தான், எத்தனை பேர் அவன் வந்து அச்சுறுத்துனான்னு நமக்கு தெரியல. பட் பொள்ளாச்சி கேஸில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டு 200 எத்தனை நூற்றுக்கணக்கான வீடியோக்களே வந்து அவங்க போலீஸில்
47 பேர் கடைசி வரைக்கும் மாறல,
கிடச்சிருக்கு. அண்ட் அதில் ஹீனஸ் கிரைம்னு ஏன் சொல்கிறேன்னா, அண்ணா அடிக்காதீங்கண்ணா அடிக்காதீங்கண்ணா அப்படின்னு கதற கதற ஒரு பெண்ணை அடித்து துன்புறுத்தி அதெல்லாம் செஞ்சதெல்லாம் நமக்கு வந்து இன்னும் மறக்கலை. அதுக்கே 6 வருஷம் ஆச்சு நீதி கிடைக்கிறதுக்கு. அந்த ஹீனஸ் கிரைம்லேயே மரண தண்டனை யாருக்கும் கிடைக்கல, சாகும் வரை சிறை அப்படிங்கிற தண்டனையை தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் எனக்கு தெரிஞ்சு அதில் மரண தண்டனை கொடுக்கறதுக்கான வழி இருக்குது, ஆப்ஷன் இருக்குது, அதில் கொடுக்கல.
ஸ்பேஸ் இருந்து
குற்றவாளிகளின் குடும்ப பின்னணி, வயது போன்ற காரணங்களை எடுத்துக்கிட்டு கொடுக்கல. அதில் வந்து யாருமே பாதிக்கப்பட்ட புகார் கொடுத்த பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள்னு சொல்ல மாட்டேன், நிறைய பேர் அதில் வந்து அவங்களுடைய தப்பு அதில் இருக்குது, இல்லை அவங்களுடைய குற்ற உணர்ச்சி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு முன் வரல. ஆனால் ஒரு தாங்கவே முடியாத இடத்துல 47 பெண்கள் வந்து பிறழாமல் பின்வாங்காமல் இருந்ததில் 6 வருஷம் கழிச்சு தான் நீதி கிடைச்சது. அது வரைக்கும் அந்த பெண்களுடைய வாழ்க்கை என்ன? தஞ்சாவூரில் ஒரு கூட்டு பாலியல் விக்டிம், அந்த பெண் படித்த பெண், ஐடியில் வேலை செய்கிற பொண், அந்த பொண்ணு வந்து இது கொடுக்குது, புகார் கொடுக்குது. அந்த பெண்ணுடைய டீட்டெயில்ஸ் தெரியும், அந்த பெண்ணை சீரழிச்சவங்க டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியாது இன்னைக்கு. அதுக்கு யார் காரணம்? காவல்துறையில் இந்த பொண்ணு போய் கொடுக்குது. கொடுத்த உடனே புகாருடைய முழு பிரதி பொதுவெளியில் வருது.
அடுத்து இதுதான் கேட்கணும்னு நினச்சேன். இந்த வழக்கு
இல்லை, இதில் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, இப்படி புகார் கொடுக்க கூட பயமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் யாருமே வந்து நீதியும் கிடைக்காது. எத்தனையோ வருஷம் கழிச்சு அது வந்தால் என்ன வராட்டி என்ன, மறந்துட்டு நம்ம வாழ்க்கையை நடத்துவோம்னு நினைக்கிற ஒரு காலகட்டம் ஆயிடுச்சு. 4 மாசத்துல நீதிமன்ற படிக்கு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது பிப்ரவரி மாதம். 4 மாசத்துல துரித கதியில விசாரணையும் நடத்தி மிக சரியான ஒரு தீர்ப்பையும் கொடுத்ததன் மூலமாக இனி வரும் காலங்களில் பெண்கள் பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அதுக்கு இம்மீடியட்டாக இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ஒரு நீதி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை அந்த பெண் நீதிபதி அம்மா கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பெரிய முன்னேற்றமாக நான் பார்க்குறேன்.
இந்த வழக்கு மட்டும் இல்லை, அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் அந்த அத்துமீறல் மட்டும் இல்லை, பொள்ளாச்சி வழக்கு, இப்போ அரக்கோணம், எல்லாருக்குமே ஒரு பாதிக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் இருக்கு.
அரக்கோணம்
நீங்களும் அதை குறிப்பிட்டீங்க. கம்ப்ளைண்டராக இருக்கக்கூடியவங்களுடைய டேட்டா ஒரு அவங்களது வந்து வெளியில்
பிளெயின்டிஃப் கம்ப்ளைனன்ட்.
ஆ ஆ
அவங்களுடைய டேட்டா வந்து வெளியில் வருது. அதை வந்து அதிகாரம் ஒன்று பின்னால் இருக்குன்னு நம்ம சந்தேகப்படாமல் எப்படி இருக்க முடியும்? இல்லை இவங்க காவல்துறையே ஒரு பக்கம் நீங்களும் பாராட்டுறீங்க, அதே வேளையில் இப்போ இதுக்கு வந்து ஒரு ரெமிட்டியே இல்லாமல் இருக்குல்ல. ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ண முன் வந்தால் ஃபஸ்ட்டு அவங்க டேட்டா, இப்போ இது வந்து திமுக IT wing எடுத்து யூஸ் பண்ணுறாங்க,
இதை ஆமாம், திமுக ஐடி விங்கில் ராகுலுக்கு எப்படி கிடைக்குது? அந்த பெண் வந்து கேட்குது கேள்வி, எவ்வளோ நியாயமான கேள்வி. நான் ஒரு புகார் போலீஸில் கொடுக்குறேன், அடுத்த நாள் வந்து இதை போட்டு அவன் என்னை வந்து அவதூறு பேசிக்கிட்டு இருக்கான், இழிவுபடுத்திக்கிட்டு இருக்கான், இதை போட்டு அதை வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஷோ நடத்திக்கிட்டு இருக்காங்க அவங்க, ஸ்ப்ரெட்.
ஸ்ப்ரெட் அவுட் பண்ணுறாங்க.
இல்லை அது மட்டும் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான், விமர்சிச்சு அந்த பொண்ணை வந்து விதவிதமாக கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். பாக்ஸோ கேஸ்லேயும் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட கேஸ்லேயும் பெண்களுடைய பாலியல் பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட கேஸ்லேயும் எந்த ஒரு டீட்டெயிலும் விக்டிமை பற்றி வெளியே வரக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, புகாருடைய பிரதியோ கேஸுடைய எந்த விவரமோ பொதுவெளிக்கு வரக்கூடாதுங்கிறது வந்து ரூல், சட்டம். ஸோ அதை காவல்துறையில் யாரோ ஒருத்தர் லீக் பண்ணாமல் கம்ப்யூட்டர் மிஸ்டேக்கு, கம்ப்யூட்டர்லேருந்து லீக்லேருந்து எடுத்தோம், ஹேக் பண்ணி எடுத்தாங்கன்னு சொல்கிறது சாத்தியக்கூறுகள்லாம் ரொம்ப குறைவுங்க. அங்கே வந்துருச்சு, நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணதெல்லாம் அங்கே ஒரு கம்ப்யூட்டர்லேருந்து எடுத்தோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப குறைச்சல். காவல்துறை பக்கத்தில் ஒன்று அவங்க தரப்புலேருந்து லீக் ஆகணும், இல்லை ஏன்னா இது நீதிமன்றத்துக்கு கூட போகலையே, கோர்ட்டு கேஸ் இல்லையே, நீங்கள் கேஸு தானே நீங்கள் கோர்ட்லேருந்து லீக் பண்ண முடியும். FIR leak ஆகுது, அதில் கையால் எழுதப்பட்ட அந்த ரிட்டன் கம்ப்ளைண்ட்டு லீக் ஆகுது.
இல்லை
அப்போ அதில் வந்து ஒரு ஒரு உள்கை அதில் சம்மந்தப்படாமல் அப்படி வரவே முடியாது.
இல்லை இதுக்கான ஒரு
நம்ம காவல்துறையை பாராட்டுறோம். இதோ இன்னைக்கு வந்து குற்றம் டிசம்பர் மாதம் நடக்குது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் gnanasekaran ஒரு பெண்ணை வந்து கார்னர் பண்ணி ட்ராப் பண்ணி மிரட்டி அவளை வந்து அன்னைக்கு அவன் வந்து அதுக்கு ஓடி போயிடுறான். அந்த பொண்ணு யாரோ ஒரு ஆணோட இருந்ததை அந்த பையன் ஓடி போட்டான்.
அவங்க ஃப்ரெண்டோட இருக்கும்போது
அவன் மிரட்டி டேய் போடானதும் அவன் துரத்தணும் போயிட்டான் அவன். இது நிர்கதியாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அந்த இடத்துல ஒரு ஒரு ஆக்சிடெண்ட் நடக்குது, ஒரு ஒரு அசால்ட் நடக்குது. என்னங்க இது வந்து ஒரு வன்முறை தானே நடக்குது. இவன் வந்து ஒரு பொண்ணை ட்ராப் பண்ணி அங்கே வந்து அவன் அந்த பொண்ணை மானபங்கப்படுத்துகிறான். குற்றம் நடந்தது டிசம்பரில். பிப்ரவரிக்குள்ள எல்லா தரவுகளையும் சேர்த்து முதற்கட்ட விசாரணையை முடித்து நீதிமன்றத்தில் வந்து சிறப்பு புலனாய்வுத்துறை இந்த கேஸை கொண்டு வந்துட்டாங்க. அந்த கேஸை வந்து அதிகபட்ச தண்டனையாக கொடுக்கணும்னு சொல்லி வாதாடி, ஸோ அவங்களுடைய இந்த நினைச்சா அவங்க மனசு வச்சா தமிழக காவல்துறையை பீட்டடிக்க ஆள் இல்லைங்கிறத மறுபடியும் நிரூபிச்சிருக்கிறாங்க. அதே சமயத்தில் ஒரு இவ்வளவு ஒரு கொடூரமான குற்றங்களை கண்டுபிடிக்கிறவங்க ஏன் கஸ்தூரியா ஹைதராபாத்தில் கூட தேடி வந்து கண்டுபிடிக்கிறவங்களால தங்களுடைய டிபார்ட்மெண்ட்ல அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயே இருக்கக்கூடிய கருப்பாடை கண்டுபிடிக்க முடியலையா? அவ்வளோ இவ்வளோ யார் எங்கே போனாலும் நீங்கள் வந்து அவங்கள கண்டுபிடிக்கிறீங்க, மாரிதாஸை கண்டுபிடிக்கிறீங்க, சவுக்கு சங்கரை கண்டுபிடிக்கிறீங்க, ஐயா ஒரு பாட்டியை கூட நீங்கள் வந்து விடுறதில்ல. ஒரு சீரிய எஃபிஷியண்ட்டான காவல்துறையில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு தங்களை சுற்றி எவனோ ஒருத்தன் தானே அதை செய்கிறான், அந்த யாரை கண்டுபிடிக்க முடியலையா? அது இது ஒன்று. ரெண்டாவது, சரி அப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, நமக்கு பப்ளிக்குக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா இன்டர்னல் மேட்டர்னாலும் பப்ளிக்குக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொல்ல வேண்டியது கடமை. இப்போ ஒரு லீக் ஆகுது, நீங்கள் யாரையுமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற, இது எதனால் ஆச்சு, இது வேண்டுமென்றே செய்யப்பட்ட செயல் இல்லை, இது ஏதோ ஒரு டெக்னிக்கல் எரரில் வந்துச்சு, அஜாகிரதை இல்லைன்னா ஒரு தொழில்நுட்ப கோளாறு, எது சொன்னாலும் அதுக்கு உங்களுக்கு என்ன நடவடிக்கை நடக்குது? போலீஸுக்கு இதனால என்ன இழப்பு? யாராவது குறைந்தபட்சம் ஒரு மாற்றமாவது இடமாற்றமாவதுன்னு வருதா? அது என்ன உங்க இந்த இப்போ குறைந்தபட்சம் ஒரு கம்ப்யூட்டர் ரிப்பேர் கடை பில்லாவது காட்டுறாங்களா நமக்கு?
அவங்க பேர் வெளியே
தொழில்நுட்ப கோளாறு சொல்றாங்கல்ல, அந்த தொழில்நுட்ப கோளாறு திருப்பி வராம இருக்கிறதுக்கு என்ன பண்றாங்க?
காவல்துறையில் லீக் பண்ணவங்க பேர் ஏன் லீக் ஆக மாட்டேங்குது?
குற்றவாளிகளோட பேரே வர மாட்டேங்குது பாஸ், புகார் கொடுக்குறவங்க பேர் தான் வருது. இது இது அவங்க வந்து தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்றாங்க. கோளாறு தொழில்நுட்பத்திலையா மதிநுட்பத்திலையா அப்படிங்கிறது வந்து மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு தரமும். பொள்ளாச்சியிலையும் இது வந்து கட்சி வேறுபாடு இல்லாமல் இந்த தொழில்நுட்ப கோளாறு வருது. பொள்ளாச்சியும் போது ஆட்சியே வேற, அப்பவும் விக்டிம்ஸுடைய டீட்டெயில்ஸ் நமக்கு வீடியோவே கிடைச்சிது. வீடியோ பார்த்தோம், நான் பார்க்கல, வீடியோ பார்த்தோம். ஏன்னா பார்த்தா உடனே பார்த்ததை குற்றம்னு சொல்லிக்கிட்டு வருவாங்க. ஆனால் வீடியோ பொதுவில் இருந்தது. இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த தொழில்நுட்ப கோளாறு லீக்கு வருது. அரக்கோணத்தில் லீக்கே இல்லை பா. டிஎம்கே ஐடி விங்கில் வந்து அவன் போடுறான்னு சொன்னால் அது வந்து யாரும் கொடுக்காம வாய்ப்பில்லை. So this is a problem. இதுக்காகத்தான் வந்து பல பெண்கள் வந்து தயங்குறாங்க. ஐயையோ நம்ம நீதி கேட்டு போனால் நம்ம போய் வந்து கொடுமை கொடுமைன்னு நம்ம சாமிக்கிட்ட போய் கோயிலில் போய் நம்ம முறையிட போனால் சாமியே நமக்கு அந்த கொடுமையை செஞ்சால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட இடத்துல தானே டாக்டர்ஸு, போலீஸு இவங்களையெல்லாம் வந்து மக்கள் நம்புகிறாங்க. நம்பி அவங்க கிட்ட ஒரு நமக்கு ஒரு விடிவு கிடைக்கும்னு போகிறாங்க. அவங்களே வந்து நமக்கான ஒரு சோதனையாக வந்தாங்கன்னா என்ன செய்வாங்க?
அதில் இந்த நீதிமன்றத்துடைய இந்த துரிதமான தீர்ப்பு வந்து ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பாதிக்கப்பட்ட புகார் கொடுத்த அந்த வீர மாணவி, அதுக்கு முன்னாடியும் gnanasekaran நிறைய செஞ்சிருக்கான்னு கேள்விப்படுறேன். தனியாகவும் செய்யலை, அவர் தனிப்பட்ட ஒரு நபர் மட்டும் குற்றங்களில் ஈடுபட்ட மாதிரி தெரியலை, ஏதோ ஒரு பின்புலம் இருக்குன்னு தான் நான்லாம் நினைக்கிறேன். அது ஒரு பக்கம் இருக்க, எவ்வளவு அரசியல் அழுத்தம் வந்தாலும், எவ்வளவு போலீஸ் தொழில்நுட்ப கோளாறுகள் நடந்தாலும் அதுக்கெல்லாம் பயப்படாமல் அந்த பெண் நின்றது வந்து பெரிய விஷயம்.
இல்லை, யார் அந்த சார்னு ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சு. அதே வேளையில் இன்னைக்கு மார்னிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஜெயந்தி மேடம் வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க.
சாரே இல்லை, யாருமே அந்த சார் இல்லை, அவன் வந்து சும்மா கெத்து காட்டுறதுக்காக
இல்லை அவங்க இல்லை ஏர்போர்ட் மோடில் தான் இருந்துச்சு, இந்த ஏர்டெல் நெட்ஒர்க்கினுடைய இது கொடுத்துட்டாங்க அப்படி சும்மா நடித்தார்.
கொடுத்துட்டாங்க அத்தாட்சி, அவன் யாருக்குமே ஃபோன் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார், அவன் அன்னைக்கு வந்து gnanasekaran யாருக்கும் ஃபோன் பண்ணலை அப்படிங்கிறதாவே இருக்கட்டும், அது
அது 2 நாள் சுவிட்ச் ஆஃபில் தான் இருந்தது அப்படின்றாங்க.
அப்படியே கூட இருக்கட்டும். அவன் அவன்கிட்ட ஃபோனே இல்லைன்னு கூட நம்ம வச்சுக்கோம். ஆனால் ஒரு பல்கலைக்கழக வளாகத்தில் யார் போகலாங்க? யார் போகலாம்?
ரிலேட்டட் ஸ்டாஃப்ஸு ஸ்டூடெண்ட்ஸ் தான் போவாங்க,
டீச்சர்ஸ் போகலாம், ஊழியர்கள் போகலாம், அதாவது நிர்வாக ஊழியர்கள் போகலாம், சரிங்களா?
நான் டீச்சிங் டெக்னிக்கல்ஸ்
அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸு, ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸு ஒரு லெவலுக்கு ஒரு இந்த டைம்லேருந்து இந்த டைம் தான் வெளியே வரலாம், போகலாம். ஓகே. அப்புறம் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட் நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா அன்னைக்கு அந்த நிகழ்ச்சிக்கு சம்மந்தப்பட்டவங்க போகலாம். உள்ள இவரோட மூன்றாவது மனைவி வேலை செய்யுதுங்கிறதுக்காக இவர் போறாரு வர்றாரு பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்றதுக்கு அது என்ன வீடா? வீட்டோட ஒரு வரவேற்பறையா?
பார்க்கா
என்ன அது? உடனே நீங்க கேட்கலாம், அங்க வந்து லவ்வே பண்றது இல்லையா, அப்போ அது மட்டும் பார்க்கான்னு ஒருத்தங்க கேட்பாங்க. மாணவிகள் மாணவர்கள் மாணவிகளோட ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது பழகுறதுங்கிறது அந்த கல்லூரியில நடக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் மூணாம் மனுஷன் வேத்தாள் ஒரு வருஷம் எதுக்காக உள்ள போறான் வர்றான்? அப்போ அவனுக்கு அங்கே ரெகுலரான பழக்கம் இருக்கு, எல்லாரையும் தெரிஞ்சிருக்கு, எல்லாரோடையும் நட்பு முறை பாராட்டியிருக்காங்கிறத தாண்டி யார் யாருக்கு அவன் என்னென்ன சொல்லி செஞ்சு சரி கட்டுனாங்கிற கேள்வி வருதா இல்லையா? நீங்கள் செக்யூரிட்டி கான்ட்ராக்டரை கேட்கணும், அங்கே செக்யூரிட்டியில் ஒர்க் பண்ணவங்களை கேட்கணும், நிர்வாகத்தில் பில்டிங்ஸில் இருக்கிறவங்களை கேட்கணும். எல்லாத்துக்கும் மேலே நான் அதை கூட ஒத்துக்கிறேங்க, அதை கூட ஒத்துக்கிறேன். ஏன்னா ஒரு பழக்கத்தில் நம்ம எல்லாரையும் நல்லவங்கன்னு நினைப்போம். பழக்கத்தில் டெய்லி வர்றவங்க இன்னாருடைய கணவர், இவர் வர்றாரு போகிறாரு, அடிக்கடி வருவார், சாப்பாடு கொடுப்பாரு, ஏதாவது பேப்பர் ஒர்க்கை எடுத்துகிட்டு போவார், அப்படி கூட நம்ம நினச்சிக்கலாம். நம்ம ஆளுப்பா நம்ம gnanasekaran அப்படின்னு நினச்சிருக்கலாம்னு வச்சுக்கோங்க. போனார் இல்லை, போய் எத்தனை மணி நேரத்தில் வெளியே வர்றாரு?
வரவே இல்லை. அவர் தான் பார்க்குக்குள்ளார புதாருக்குள்ள உழைஞ்சி உட்காந்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் இல்லை, அது முதல் நாள் இல்லையே. அந்த மாதிரி அவர் அந்த புதாருக்குள்ள உட்காந்து எத்தனை நாள் வீடியோ எடுத்திருக்கிறாரோ. அப்போ ஒருத்தன் உள்ள போறான் ஒரு அரை மணி நேரத்துலயோ அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு இப்போ கல்லூரியில எந்த ஒரு கணவருக்கும் எந்த மனைவியோடையும் என்னங்க வேலை இருக்க முடியும்? இல்லை ஒரு ஒரு டீச்சரை பார்க்க போறாங்க, ஏதோ ஒரு வேலையா போறாங்கன்னா என்ன இருக்க முடியும்?
இப்போ இதன் வழியாக பின்புலம் இருக்குது. இப்போ என்கவுண்டர் பண்ணியிருந்தா இவரோட முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு ஒரு பேச்சு வந்திருக்கும்.
ஆமா,
ஆனால் இந்த முறை முழுமையாக விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு.
இல்லை பின்புலம் இருக்கு. அவன் இவன் வந்து ஆளுங்கட்சி பிரமுகர்களோட ஃபோட்டோ எடுத்த எல்லா இடத்துலையும் இவனே ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கிறான். ஒரு டானா வாழ்க்கை நடத்தி இருந்திருக்கிறான்.
அது தன்னுடைய
இப்போ கோர்ட்டில் வந்து தனக்கு மனைவி இருக்குது, சகோதரி இருக்குது, எனக்கு வந்து 8வது படிக்கக்கூடிய ஒரு வளர்ந்த மகள் இருக்கிறா, வயசுக்கு வந்த பெண் இருக்கிறா, இவங்க எல்லாருக்காகவும் மனசில் வச்சு எனக்கு கருணை காட்டுங்கன்னு ஒருத்தன் சொல்கிறானே, அவன் வந்து எனக்கு இன்னும் என்னை நம்பி 3 பொண்டாட்டி இருக்கிறா, அதனால எனக்கு கருணை கொடுங்கன்னு சொல்லலை.
குழந்தைங்க இருக்கு.
இல்லை,
3 மனைவியோட ஒன்றா இல்லை, மூன்றாவது ரெண்டுக்கு அப்புறம் மூணாவதாக இருக்கிறாரு அப்படி எடுத்துக்கலாம். மனைவி குழந்தை
அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க், பெண்கள் சகவாசம் அதிகம் அப்படிங்கிறத நம்ம வந்து செய்திகளில் பார்த்துட்டோம்.
நெட்வொர்க் வச்சிருக்காரு.
அது பெண்கள் சகவாசம் இவனுக்கு மட்டும் அதிகம் இல்லாமல் இவனுடைய பெண்கள் இவங்களுடைய சகாக்களுக்கு நடுவிலேயே ஒட்டுமொத்தமான பெண்கள் விவகாரங்கள் இருக்குது. இதை இவன் வந்து ஒரு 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 சைடு ஒரு டைரக்ஷனில் இந்த பெண்களை வந்து வைத்து தனக்கான லாபங்களை ஈட்டியவன் அப்படிங்கிறது வந்து செய்திகள்லாம் நம்ம பார்க்குறோம்.
தவறான வழியில் நடத்து.
நீங்கள் அதுக்கு கேட்கலாம், யாருமே வந்து ஒரு பப்ளிக் பீப்புள் யாரா வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவாங்க வருவாங்க அப்படின்னு பல ஒன்றுக்கு மேற்பட்ட ஃபோட்டோஸ் அவன் வந்து அந்த இடத்துல வெளியிடுறான். சரிங்களா? வெளியிடுறான்னு இல்லை, ஒன்றுக்கு மேற்பட்ட ஃபோட்டோஸில் பல பிரமுகர்களோட அடிக்கடி இவன் காணப்பட்டிருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம செய்தியில் பார்த்துட்டோம். ஸோ பின்புலம் இருக்குது. கல்லூரிக்குள்ளே போகிறான், வெளியவே வரல, கேள்வியே கேட்கலன்னா அதுக்கு ஒரு பின்புலம் இருக்குது. இவனுக்கு வந்து FIR ஏங்க எடுக்கல? ஒரு பொண்ணு வந்து FIR கொடுக்குது இல்லை, ஏன் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் FIR எடுக்கல
இல்லை, அப்போ தான் இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ண தான் அவர் பயன்படுத்தி இருக்கிறதா செய்தி வருது. குற்றம் வந்து.
இல்லைங்களா? ஸோ ஏன் இருக்குது, அந்த பேக்ரவுண்ட் இருக்குது. யாருமே சார் இல்லை அப்படின்னு இன்றைக்கு அந்த வழக்கில் இந்த gnanasekaran உடைய 64 ரேப் இன்சிடென்ட்டுக்கு மட்டும் சம்மந்தப்பட்டவங்க யாருன்னு கேட்டால் அவன் மட்டும்தான் செஞ்சுருக்கான், யார் சொல்லியும் செய்யலை அப்படிங்கிறது உண்மையாக இருக்கலாம், அது வந்து ஃபேக்சுவலாக இருக்கலாம். ஆனால் அவன் இதுக்கு முன்னாடி, இது முதல் தரம் இல்லை, இதுக்கு முன்னாடியும் இந்த தவறுகளை அதிகமாக செஞ்சுருக்கான். அவன்கிட்ட வேற வீடியோஸ் இருக்குது, அந்த வீடியோஸை யாருக்காக எடுத்தாங்கிற கேள்வி இருக்கத்தான் இருக்கு.